உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. சோசியல் மீடியா, நியூஸ் சேனல்ஸ் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் எங்கே திரும்பினாலும் தங்கத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் நகை வாங்க நம்ம கையில் பணம் இல்லையே அப்படின்னு கவலையாக இருக்கா? கவலைப்படாதீங்க. உங்களோட இந்த கவலையை போக்குறதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இந்த வீடியோ. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை மிஸ் பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலில் money saving tips, gold saving tips, இந்த மாதிரியான பணத்தையும் நகையையும் எப்படி சேமிக்கலாம், இல்லை அடகு வச்ச நகையை எப்படி மீட்கலாம் அப்படிங்கிறத பற்றின பல வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிடில் கிளாஸில் இருக்கிற நம்ம தங்கத்தை சேர்க்கறதுக்கான சீக்ரெட் இதுதான். இந்த ஒரு ட்ரிக்கு இருந்தால் போதும், நம்மளால் எத்தனை பவுன் வேணாலும் சேர்க்க முடியும். இந்த வீடியோ பார்க்குற ஒரு சிலர் என்கிட்ட 1-2 தங்கம் தான் இருக்குது, நான் எப்படி தங்கத்தை சேமிக்கிறது அப்படின்னு கேட்டாலோ, இல்லை என்கிட்ட ஏற்கனவே தங்க நகைகள் இருக்குது, ஆனால் தங்கத்தை சேர்க்கறது என்னோட கனவு இல்லை ஆசை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தாலோ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் பழைய நகையை அடகு வச்சு புதுசாக எப்படி தங்கம் வாங்குறது அப்படிங்கிறத மட்டும் சொல்லாமல் அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு எப்படி plan பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். மினிமம் உங்கள் கையில் 1 பவுன் நகை இருந்தால் கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அதை நீங்கள் 100 பவுனாக மாற்றலாம். நகை அடகு வைக்கிறதுக்கு 1 பவுன் இருந்தால் போதும். ஆனால் 1 பவுனுக்கு குறைவாக இருந்தால் நம்மளால் அடகு வைக்க முடியாது. நகை அடகு வைக்க போகிறீங்க அப்படின்னா அதை பேங்க்கில் மட்டும் அடகு வைங்க. வட்டி கடையிலையோ இல்லை அடகு கடையிலையோ கொண்டு போய் அடகு வைக்காதீங்க. ஏன்னா பேங்க்கில் வைக்கும்போது நமக்கு வட்டியும் குறைவாக இருக்கும். நம்மளோட நகையை ஏலம் விடணும்னா கூட அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, உடனே ஏலம் விட்டுற மாட்டாங்க. இதுவே நீங்கள் அடகு கடையோட கம்பேர் பண்ணும்போது அது ரொம்பவே ரிஸ்கான ஒரு விஷயம். எந்த பேங்க்கில் வட்டி குறைவாக இருக்கோ அந்த பேங்க்கில் போய் அடகு வைங்க. நகை கடனுக்கான வட்டி எல்லா பேங்க்லேயும் ஒரே மாதிரி இருக்காது. இது பேங்க்குக்கு பேங்க்கு டிஃபர் ஆகும். பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் மினிமம் 8% இருந்து 10% வரைக்கும் இருக்கும். அதுவே அடகு கடைகளில் பார்த்தீங்கன்னா 18% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்கள் நகையை அடகு வச்சு தங்கம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் ஜுவல்லாக வாங்குறதுக்கு பதிலாக கோல்டு காயினாக வாங்கிக்கிறது நல்லது. அப்படி நீங்கள் கோல்டு காயின் வாங்கும்போது 3% GST மட்டும்தான் வரும். நம்ம நகையாக எடுக்கும்போது செய்கூலி சேதாரம் நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணால் கூட பரவாயில்ல, எனக்கு நகையாக தான் வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க நகையாகவே எடுத்துக்கலாம். இந்த செய்கூலி சேதாரத்தெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோல்டு காயின் எடுத்துக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போது 1 பவுன் நகையை நம்ம அடகு வச்சு எவ்வளோ தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். 1 பவுன் அப்படிங்கிறது 8 கிராமு. பேங்க்கில் 1 கிராமுக்கு இப்போதைக்கு 8,500 ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம 8 கிராமை கொண்டு போய் அடகு வைக்கிறோம் அப்படின்னா அந்த 8 கிராமையும் அப்படியே எடுத்துக்க மாட்டாங்க. அதில் 1 கிராம் வந்து குறைச்சிக்கிட்டு 7 கிராமுக்கு மட்டும்தான் நமக்கு பணம் தருவாங்க. அப்போது 7 கிராமுக்கு 8,500 அப்படின்னா 59,500 ரூபாய் வரும். நம்ம தங்க நகையாக வாங்கும்போது 22 கேரட்டுக்கு தான் வாங்குவோம். அதே நம்ம கோல்டு காயின் வாங்கும்போது 24 கேரட்டுக்கு வாங்குவோம். 2025 டிசம்பர் 22 இன்னைக்கு கோல்டோட ரேட்டு 24 கேரட்டு ஒரு கிராமுக்கு 13,083 ரூபாய். நம்ம நகையை அடகு வச்ச பணம் எவ்வளோ கையில் இருக்குது? 59,500 ரூபாய் இருக்குது. அதுக்கு எத்தனை கிராம் வாங்கலாம் அப்படின்னா 4.5 கிராம் நம்ம கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். ஒரு கிராம் கோல்டு ரேட்டு 13,083 ரூபாய் அப்படின்னா 4.5 கிராமுக்கு 58,882 ரூபாய் வரும். இந்த அமௌண்ட்டுக்கு 3% GST போடணும். அது 1,766 ரூபாய் வரும். ஜிஎஸ்டியோட சேர்த்து 4.5 கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 60,648 ரூபாய் வரும். இப்போது இதில் நம்ம அடகு வச்சு கையில் வச்சுருக்க அமௌண்ட்டு போக மிச்சம் 1,150 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 1,150 ரூபா பெரட்டுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு கஷ்டமான விஷயமா இருக்காது. ஆனால் நம்ம அப்படி பண்ணாமல் கையில் இருக்கிற பணத்துக்குள்ளேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு யோசித்தோம்னா நம்ம வாங்குகிற கிராம் வந்து குறையும். அது போக மிச்சம் ஒரு 4,000 5,000 இருந்தால் அந்த பணத்தை நம்ம தேவையில்லாமல் வேற எதுக்காவது செலவு பண்ணிடுவோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாத்தையும் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு 1,150 ரூபா எக்ஸ்ட்ராவாக போட்டு வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது நகையை அடகு வச்சு தங்கமும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அடகு வச்ச நகையை எப்படி திருப்பணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அடகு வச்ச அமௌண்ட் எவ்வளவு? 59,500. அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு 1 இயருக்கு 8%லேருந்து 10% வரைக்கும் பேங்க்கில் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆவரேஜாக நம்ம 9% எடுத்துக்கலாம். அப்போது 1 இயருக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் 5,355 ரூபா நம்ம பே பண்ணணும். அசலையும் வட்டியையும் சேர்த்தோம் அப்படின்னா 64,855 ரூபா கட்டி நம்ம அந்த நகையை திருப்பணும். அதுக்காக ஒவ்வொரு மாதமும் 5,405 ரூபா கட்டணும் அப்படின்னா ஒரு வருஷத்தில் அந்த அசல் வட்டி ரெண்டையும் கட்டி அந்த ஒரு பவுன் நகையை நம்மளால் திருப்பிட முடியும். இப்போது ஒரு பவுன் அடகு வச்ச நகையை திருப்பிட்டோமா, அது மட்டும் இல்லாமல் 4.5 கிராமில் தங்கமும் சேர்த்தாச்சு. என்கிட்ட சின்ன சின்ன நகையாக தான் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக 5 பவுன் நகையை அடகு வச்சு எத்தனை பவுன் தங்கம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு பவுன் 8 கிராம் அப்படின்னா 5 பவுனுக்கு 40 கிராம் வரும். பேங்க்கில் ரெகுலராக அடகு வைக்கிறவங்களுக்கு தெரியும், 10 கிராமில் 1 கிராம் குறைச்சிட்டு தான் உங்கள் பணம் தருவாங்க. அப்போது 40 கிராமில் இருந்து 4 கிராமை நம்ம குறைச்சிட்டு 36 கிராமுக்கு மட்டும்தான் நமக்கு பேங்க்கில் இருந்து பணம் தருவாங்க. ஒரு கிராமுக்கு 8,500 ரூபாய் தராங்க அப்படின்னா 36 கிராமுக்கு 3,06,000 ரூபாய் வரும். இந்த 3,06,000 ரூபாயில் 23 கிராம் கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். நம்ம காயினாக வாங்கும்போது 24 கேரட்டு தான் வாங்குவோம். இன்றைக்கி 24 கேரட் ஒரு கிராமோட ரேட்டு 13,085 ரூபா. இன்றைக்கி அப்படின்னா 2025 டிசம்பர் 22ஆம் தேதி 23 கிராமுக்கு கோல்டு ரேட்டு மட்டும் 3,00,955 ரூபாய் வரும். அது கூட 3% ஜிஎஸ்டி போட்டோம் அப்படின்னா அது ஒரு 9,029 ரூபாய் வரும். மொத்தம் 3,09,984 ரூபா. ஆனால் நம்ம அடகு வச்சதில் எவ்வளோ பணம் இருக்குது? 3,06,000 இருக்கா? அப்போது எக்ஸ்ட்ராவாக 3,984 ரூபாய் போட்டோம் அப்படின்னா நம்மளால் 23 கிராம் கோல்டு காயின் வாங்க முடியும். அப்போது எக்ஸ்ட்ராவாக கையிலேருந்து ஒரு 4,000 ரூபாய் போடுற மாதிரி இருக்கும். எதுக்காக எக்ஸ்ட்ராவாக கையிலேருந்து பணம் போடணும், இருக்கிற பணத்துக்கே வாங்கிக்கலாமே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுக்கு நான் முன்னாடி சொன்ன அதே காரணம்தான். நம்ம வாங்குகிற தங்கத்தோட கிராம் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நம்ம கையில் கொஞ்சம் பணம் கிடைக்கிது அப்படின்னா அந்த பணத்தை நம்ம தேவையில்லாமல் செலவு தான் பண்ணுவோம். அதுக்காக தான் இதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு 4,000 போட்டோம்னா ஒரு கிராம் எக்ஸ்ட்ராவாக வாங்க முடியும். இப்போது இந்த 5 பவுனை எப்படி திருப்பலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? 5 பவுனுக்கு நமக்கு கிடைச்ச பணம் 3,06,000. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு 9% இன்ட்ரெஸ்ட் போட்டோம் அப்படின்னா 27,540 ரூபாய் நம்ம கட்டணும். அப்போது அசல் வட்டி ரெண்டும் சேர்த்து 3,33,540 ரூபாய் கட்டி தான் அந்த 5 பவுன் நகையை நம்மளால் திருப்ப முடியும். இதை ஒரு வருஷத்தில் நீங்கள் திருப்பணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மாதத்துக்கு 27,795 ரூபாய் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இது எல்லாராலையும் முடியுமான்னு தெரியலை. இதே நீங்கள் 2 வருஷத்தில் திருப்பணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மாதத்துக்கு 13,900 ரூபாய் கட்டுனீங்க அப்படின்னா 2 வருஷத்தில் இந்த 5 பவுன் நகையை அசல் வட்டி ரெண்டையும் கட்டி நம்மளால் திருப்ப முடியும். அப்போது இதை திருப்பிட்டோம் அப்படின்னா 5 பவுன் நகையும் நம்ம கையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம புதுசாக எடுத்தோமே 23 கிராம், அது வந்து 3 பவுன் கிட்டத்தட்ட வரும். அதையும் சேர்த்தோன்னா 8 பவுன் நம்ம கையில் இருக்கும். உங்களால் சரியாக அந்த அடகு வச்ச நகைக்கு பணத்தை கட்டி அந்த நகையை திருப்ப முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மெத்தடையே நீங்கள் அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணி தங்கத்தை அதிக அளவில் சேமிக்கலாம். எதுக்காக நான் நகையை அடகு வச்சு புதுசாக வாங்குறத நகையாக வாங்காமல் கோல்டு காயினாக வாங்குறதுக்கான கால்குலேஷன் மட்டும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகையாக வாங்கும்போது நம்ம கொடுக்குற செய்கூலி சேதாரம் இது எல்லாமே வேஸ்ட்டு தான். அதே நீங்கள் காயினை வாங்கும்போது எந்த செய்கூலியும் சேதாரமும் பே பண்ண மாட்டோம், ஜிஎஸ்டி மட்டும்தான் பே பண்ணுவோம். நகையாக வாங்கலாமா இல்லை கோல்டு காயினாக வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காயினாக வாங்குறது தான் நமக்கு எப்போவுமே பெஸ்ட்டு. இல்லை நகை வாங்குறதுக்கான தேவை உங்களுக்கு இருக்குது, குழந்தைங்களோட மேரேஜ் ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் நகையை வாங்குறது தான் பெஸ்ட்டு. செய்கூலி சேதாரத்தை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
இல்லை 10-15 வருஷம் கழித்து நடக்க போகிற கல்யாணத்துக்காக இப்போ சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு கோல்டு காயின் தான் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நம்ம தங்க நகைகளை வாங்குறதுக்கு முன்னாடி எதையெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். முடிஞ்சால் அதையும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நகைகளை வாங்கும்போது எந்த மாதிரியான நகைகளை வாங்கலாம், எதை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பழைய நகையை அடகு வச்சு புதுசாக தங்கம் வாங்க போகிறீங்க அப்படின்னா டிசைன் பிடிக்கலன்னு போடாமல் வச்சுருக்க பழைய நகைகளோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல அந்து போய் அதை மாற்றாமல் வச்சுருக்க நகைகளோ இருந்தால் அந்த நகைகளை அடகு வச்சு புதுசாக தங்கத்தை வாங்க பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் போடாமல் வச்சுருக்க நகைகளை நீங்கள் அடகு வச்சு அதை நீங்கள் திருப்ப முயற்சி பண்ணும்போது அதை ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ டிலே பண்ணி நீங்கள் திருப்பினா கூட பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாமல் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற நகையை அடகு வச்சுட்டு அதை திருப்புறதுக்கு டிலே ஆச்சு அப்படின்னா அது தேவையில்லாத ஒரு மன கஷ்டத்தை கொடுக்கும். அதனால நீங்கள் அடகு வைக்க முன்னாடி எதை வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத யோசித்து வைங்க. இல்லை டெய்லி யூஸ்க்குள்ளே தான் வைக்க போகிறேன் அப்படின்னா மோஸ்ட்லி அதை 1 இயரில் திருப்ப பாருங்கள். இந்த மாதிரி நகை அடகு வைக்கிற நிறையா பேர் கூட்டுறவு பேங்க்கில் தான் அடகு வைப்பாங்க. ஏன்னா அங்கே வைக்கும்போது அந்த நகைக்கடன் வந்து தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. எல்லாரோட நகைக்கடனும் தள்ளுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. கூட்டுறவு பேங்க்கில் விவசாய கடனில் நகையை அடகு வைப்பாங்க. அந்த நகைக்கடன் மட்டும்தான் தள்ளுபடி ஆகும். அதுக்குமே அந்த விவசாய நிலம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பத்தொன்று அப்புறம் இன்னும் எதேதோ டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணியிருக்கணும். இந்த ஸ்கீமில் யாராவது பெனிஃபிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட ரிலேட்டிவ்ஸ்லேயே 2-3 பேர் இந்த ஸ்கீமில் அவங்களோட நகைக்கடன் வந்து தள்ளுபடி ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு தள்ளுபடி ஆகாமலும் இருந்திருக்கு. அவங்க கரெக்டாக அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்திருப்பாங்க. எதுக்காக இந்த மாதிரி பழைய நகையை அடகு வச்சு அதில் புதுசாக தங்கம் வாங்கணும், அதுக்கு தேவையில்லாமல் வட்டி கட்டணும், அதுக்கு பதிலாக மாதம் மாதம் பணத்தை சேமித்து வாங்கலாமே அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கலாம். அதுவும் சரியான முடிவு தான். அதே மாதிரி ஒரு சிலருக்கு உடனே தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற தேவை ஏதாவது இருக்கும். தினமும் தங்கத்தோட விலை கூடுது கூடுதுன்னு எங்கே பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் உடனே தங்கம் வாங்கணும் அப்படின்னா எந்த ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களாலையும் முடியாது. ஏன்னா நம்ம யாரும் கையில் பணத்தை வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கிறது இல்லை. அப்போது இந்த மாதிரி பணத்தை பெரட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை யூஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளை மாதிரியான மிடில் கிளாஸ் எதுக்காக தங்கத்தை சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கம் அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஆடம்பரத்தை காமிக்கிறதுக்கான ஒரு விஷயம் இல்லை. நம்ம அவசர தேவைகளுக்கு இந்த தங்கத்தை கொண்டு போய் பேங்க்கில் அடகு வச்சோம் அப்படின்னா அந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக மட்டும்தான் நம்ம தங்கத்தை சேமிக்கிறோம். நம்மளோட அவசர தேவைக்கு நம்மளை நம்பி யார் பணம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நம்மளோட தங்க நகைகளுக்கு பேங்க்கில் பணம் கொடுப்பாங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி எப்படி பழைய நகையை அடகு வச்சு புது நகையை வாங்குறது ரொம்ப முக்கியமோ, அதே மாதிரி நம்ம அடகு வச்ச நகையையும் பத்திரமா மீட்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நகையை அடகு வைக்க போகிறீங்க அப்படிங்கிற முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதை திருப்புறதுக்கான சோர்சஸ் என்னெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். மாதம் மாதம் எவ்வளோ பணம் கட்டி எத்தனை மாதத்துக்குள்ளே அந்த நகையை உங்களால் திருப்ப முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன கேட்டிங்கன்னா இந்த மெத்தட் ஒரு சக்கர வியூகம் மாதிரி. உள்ளே போகிறதுக்கு வழி தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, வெளியில் வர்றதுக்கான வழியும் உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் நீங்கள் உள்ளேயே போகணும். இப்போ என் கையில் பணமே இல்லை, ஆனால் உடனே நான் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பவுன் அடகு வச்சு எத்தனை பவுன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இது இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தரோட ஆக்ஷன் மற்றவங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அது மூலமாக எல்லாரும் சேர்ந்து வளரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.